வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சாத்தூர் அருகே பேருந்து நிறுத்தம் மற்றும் பயணிகள் நிழற்குடை அமைக்க சாலை மறியலில் பொதுமக்கள் ஈடுபட்டனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே நடுசூரங்குடி கிராமத்தில் பேருந்து நிறுத்தம் மற்றும் நிழற்குடை அமைக்க வேண்டி நடுசூரங்குடி கிராம பொதுமக்கள் சாத்தூரிலிருந்து வெம்பக்கோட்டை செல்லும் மெயின் ரோட்டில் அமர்ந்து திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த பல வருடங்களாக நடிசுரங்குடி கிராமத்திற்கு பயணிகள் நிழற்குடை அமைக்க பலமுறை புகார் அளித்தும் வருவாய்த்துறையினர் மற்றும் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம், பஞ்சாயத்து நிர்வாகம் என அனைவரும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஏற்கனவே பஸ் நிற்கும் இடத்தில் தனியார் அமைப்பு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட காரணத்தினால் பொதுமக்கள் வெம்பக்கோட்டை சாத்தூர் சாலையில் அமர்ந்து திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சாத்தூர் தாலுகா போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் பொதுமக்களிடையே சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். விரைவில் இதனை நிறைவேற்றித் தருவதாக வாக்குறுதி அளித்த பின்னர் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து மூன்று மணி நேரம் பாதித்தது. காலையில் வேலைக்கும் மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் தொழிலாளர்கள், மாணவர்கள், போக்குவரத்து பயணிகள் செல்லும் அனைத்து வாகனங்களையும் மறித்து போக்குவரத்திற்கு தடை ஏற்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக காவல்துறையினால் சாலையில் அமர்ந்த பொதுமக்களை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்த பின்னால் வாகனங்கள் சென்றன.